Aranmanai four நடிகர் சுந்தர்சி அவர்களுக்கு தமிழ் சினிமாவில் ரீ கம்பேக் படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தோட வசூல் வந்து ஒவ்வொரு நாளுக்குமே அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ரசிகர்களோட வரவேற்பை வந்து இந்த படம் வந்து பெற்றுட்டு வருது.
ஸோ
இந்த படத்தோட இரண்டாம் நாள் வசூல் எவ்வளோ அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், டிரெக்டர் சுந்தர்சி டிரெக்ஷனில் மே மூணாம் தேதி வந்து aranmanai four வந்து உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படம் வந்து மற்ற மூணு பார்ட்டை விட ரொம்பவே டிஃப்ரெண்டான படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனாலேயே இந்த படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதனால இந்த படத்தோட வசூல் வந்து ஃபர்ஸ்ட் நாளை விட ரெண்டாவது நாள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஃபர்ஸ்ட் நாள்லேயே இந்த படம் வந்து நாலு கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருந்தது. ரெண்டாவது நாளாக பார்த்தீங்கன்னா ஆறு கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டு நாளில் மட்டும் aranmanai four படம் வந்து பத்து கோடி ரூபா வந்து வசூல் பண்ணியிருக்கு.
இந்த ஸோ
ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு ஹிட் படமாக வந்து இப்போ aranmanai four வந்து மாறி இருக்கு. ஸோ அதனால வரும் நாட்களில் வந்து இந்த படத்தோட வசூல் வந்து ரொம்பவே அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்போ எழுந்திருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.